Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும். அந்த வரிசையில் திருப்பழனம் ஆறு வாசக பெருமானோட மூன்றாவது திருப்பதிகம் இது. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. திருமுறையில் ஆறுல முப்பத்தி ஆறு, திருத்தாண்டகம் பெரிய புராணத்தில் இரநூத்தி பன்னெண்டு. திருச்சிற்றம்பலம். அலையார் கடல் நஞ்சமுண்டார் தாமே, அமரர்களுக்கு அருள் செய்யும் ஆதி தாமே, கொலையாய கூற்றமுதைத்தார் தாமே, கொல்வேங்கை தோலென்று அசைத்தார் தாமே, சிலையால் புறமூன்றெரித்தார் தாமே, தீநோய் கலந்தென்னை ஆண்டார் தாமே, பழி தேர்ந்த அழகாய் பண்பர் தாமே, பழன நகரம் என்னும் பிரானார் தாமே. அலைகள் மலிந்த கடலின் தோன்றிய நஞ்சினை உண்டு விண்ணவர்களுக்கு பேரருள் செய்த ஆதி முதல்வர், காலனை காலால் உதைத்தவர், புலித்தோலை உடுத்தியவர், முப்புறங்களை எரித்தவர், தீயை போன்று சுட்டு துன்புறுத்திய சூளையை தீர்த்து என்னை அன்பனாக ஆட்கொண்டவர், அருளாளர், கபாலம் கையகம் கொண்டு இறந்து உண்ணும் பண்பினர், இவரே பர பழனத்தில் வாழும் என் தலைவராவார். வெள்ளமோர் சடைமேலேற்றார் தாமே, மேலார் கண் மேலார் கண் மேலார் தாமே, கள்ளம் கடிந்தென்னை ஆண்டார் தாமே, கருத்துடைய பூதப்படையார் தாமே, உள்ள துவகை தருவார் தாமே, யுறு நோய் சிறு பிணிகள் தீர்ப்பார் தாமே, பல்லல் பறவை நஞ்சுண்டார் தாமே, பழன நகரம் என்னும் பிரானார் தாமே. அடங்காது வந்த கங்கையை ஒரு சடையில் அடக்கி கொண்டவர், தேவர்களுக்கும் அவர்களுக்கும் மேலோரான திருமால் நான்முகனுக்கும் மேலானவர். அவர் புற சமயத்தில் என் குற்றத்தை களைந்து ஆட்கொண்ட வள்ளல், பூதகணங்களை படையாக கொண்டவர், உள்ளத்தில் ஓகை ஏற்படுத்தியவர், பிறவி நோயையும் அதனால் வரும் பிற பிணிகளையும் வினைகளையும் ஒழிப்பவர், கடலில் தோன்றிய நஞ்சினை உண்டு உலகை காத்தவர், அவர் பழனம் மேவும் எம்பிரான் ஆவார். இரவும் பகலுமாய் நின்றார் தாமே, எப்போதும் என் நெஞ்சத்துள் உள்ளார் தாமே, அரவமறையில் அசைத்தார் தாமே, அனலாடிய அங்கையை மறித்தார் தாமே, குரவம் கழுமும் குற்றலார் தாமே, கோலங்கன் மேல் மேலுகுப்பார் தாமே, பரவும் அடியாருக்கு பாங்கார் தாமே, பழனம் நகரம் என்பிரான் தாமே.
இறைவன் இரவும் பகலுமாயிருப்பவர், எப்போதும் என் நெஞ்சத்துள் உள்ளவர், அரவத்தை அரையில் கட்டியவர், கையில் தீயை ஏந்தி ஆடுபவர், குரவ மலரில் மணம் வீசும் திரு குற்றாலத்தில் உறைபவர், திரு வேடங்களை விரும்பி ஏற்பவர், போற்றி வணங்கும் அடியார்களுக்கு நல்ல தன்மையுடன் அருள்பாலிப்பார். இப்பெருமான் பழனத்தில் உறையும் என் தலைவரானார், எப்போதும் என் நெஞ்சத்துள் உள்ளார் என்றும் தொடர் எத்தனை பொருள் பொதிந்தது. இத்தொடரினை திருவாய் மலர்ந்தருளிய நாயனாரே, நெஞ்சமே உமக்காக இடமாக வைத்தேன், நினையாது ஒரு போதும் இருந்த இருந்தறியேன் என்கிறார். எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை என்கிறார் மாணிக்க வாசகர். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. மாறில் மதிமூன்றும் எய்தார் தாமே, வரியரங்கு வங்கச்சாக வார்த்தார் தாமே, நீருசேர் திருமேனி நிமலர் தாமே, நெற்றி நெருப்புக்கண் வைத்தார் தாமே, ஏழு கொடுஞ்சூல கையர் தாமே, என் பான பரண மனைத்தார் தாமே, பாருண்ண தலையிற் பலியார் தாமே, பழனம் நகரும் பிரானேர் தாமே. சிவபெருமான் அழிவற்ற அரக்கர்களின் மூன்று கோட்டைகளை அழித்தும் எரித்தும் சாம்பலாக்கியவர், கச்சாக பாம்பினை இடையில் கட்டியவர், திருவெண்ணீரை திருமேனியில் பூசி விளங்கும் தூய நெற்றியில் தீக்கண்ணியுடையவர், சூலக்கையினர் எலும்பினை ஆபரணமாக அணிந்தவர், பிரம்ம கபாலத்தை கையில் கொண்டு பலியேற்கச் செல்பவர், அவர் பழனம் உறைபவர், இவரே என் தலைவர், சீரால் வணங்கப்படுவார் தாமே, திசைக்கெல்லாம் தேவாகி நின்றார் தாமே, ஆர் அமுதமாக மானார் தாமே, அளவில் பெருமையுடையார் தாமே, நீரார் நியமமுடையார் தாமே, நீள்வரையில் வில்லாக வளைத்தார் தாமே, பாரார் பரவப்படுவார் தாமே, பழனம் நகரம் என்னும் பிரானார் தாமே. சிவபெருமான் அனைவராலும் சிறப்புடன் வாழ வணங்கப்படுபவர், திசையானத்திற்கு தலைவர், அடியார்களுக்கு நல்லமிழ்தாய் விளங்கி நல்லின்பம் தருபவர், கணக்கிலில்லா பெருமை உடையவர், தண்ணீர் போன்று தெரிந்த நல்லொழுக்கம் உள்ளவர், மேருமலையை வில்லாக கொண்டவர், மண்ணுலகத்தால் தொழுது வணங்கப்படுபவர், பழனம் உறைபவர், என் தலைவராகவும் உள்ளார். காலனுயிர் வல் வவ்வ வல்லவர் தாமே, கடிதோடும் வெள்ளை விடையார் தாமே, கோலம் பலவும் முகப்பார் தாமே, கோணகம் நானாக பூண்டார் தாமே, நீலம் பொலிந்த மிடற்றார் தாமே, நீள் வரை நுச்சி இருப்பார் தாமே, பால விருத்தமானார் தாமே, பழனம் நகரம் பெருமா பிரானார் தாமே. சிவபெருமான் காலனின் உயிரை எடுத்தவர், விரைந்து செல்லும் இடபத்தை கொண்டவர், அழகிய பல கோலங்களை தாங்குபவர், வாசுகி என்ற அரவினை நானாக கொண்டு மேருமலையை வில்லாக கொண்டவர், கைலை மலையின் உச்சியில் உறைபவர், பாலராக வயோதிகராக கோலம் கொள்பவர், அவர் என் தலைவர், பழனத்தில் எழுந்தருளியுள்ளார். ஏய்த்த உமை நங்கை பங்கர் தாமே, ஏழுக்கு அப்புறமாய் நின்றார் தாமே. ஆய்ந்து மலர் தூவ நின்றார் தாமே. அளவில் பெருமையுடையார் தாமே. தேய்ந்த பிறை சடைமேல் வைத்தார் தாமே. தீவாய் அரவதனை யார்த்தார் தாமே. பாய்ந்த படர் கங்கை ஏற்றார் தாமே. பழனம் நகரம் என்னும் பிரானார் தாமே. சிவபெருமான் தமக்கு பொருத்தமாக உமையை இடபாகமாக கொண்டவர். பல்லூழிகளை கடந்தவர். அடியார்கள் விரும்பிய மலர் வழிபாடும் ஆற்ற விரும்புவர். அளவிற்கரியா பெருமை கொண்டவர். பிறைமதியை சடையில் கொண்டவர். பாம்பினை கையில் கொண்டு விளங்குபவர். கங்கையை சடையில் தரித்தவர். இப்பிரான் பழனத்தில் உறையும் எம் தலைவரே ஆவார். ஓரா துள்ளத்தில் நில்லார் தாமே. உள்ளுறும் அன்பர் மனதார் தாமே. பேராதென் சிந்தையில் இருந்தார் தாமே. பிறருக்கென்று காட்சிக்கரியார் தாமே. ஊராறு மூ உலகத்துள்ளார் தாமே. உலகை நடுங்கார் காப்பார் தாமே. பாரார் முழவு திடையார் தாமே. பழனம் நகரம் பிரானார் தாமே. சிவபெருமான் தன்னை நினைந்து போற்றாதவர் மனதில் பொருந்தாதவர். மகிழ்வோடும் நினைந்து ஏத்தும் அடியார் உணர்வில் பொருந்தி விளங்குபவர். என் சிந்தையில் உள்ளவர். ஏனையோர் காட்சிக்கரியர். மூன்று உலகங்களிலும் உள்ள ஊர்களில் இருப்பவர். உலகின் கண் இடையூறாய் வராமல் காப்பவர். முழவத்தின் ஒளியானவர். பழனத்தில் இருப்பவர் என் தலைவனாவார். நீண்டவர்க்கொரு நெருப்புருவமானார் தாமே. நேரிழை ஒரு பாகம் வைத்தார் தாமே. பூண்டரவை புலித்தோல் மை மேலாத்தார் தாமே. பொன்னிறத்து வெள்ளைச் சடையார் தாமே. ஆண்டுலகில் உலகத்தினே வைத்தார் தாமே. அங்கங்கே சிவமாகி நின்றார் தாமே. பாண்டவர் பார்த்தனுக்கு பரிந்தார் தாமே. பழனம் நகரம் என்னும் பிரானார் தாமே. நீண்ட மூ உலகினை அளந்த அத்திருமாலைக்கே அளப்பறதுக்கு அரிதான தீ வடிவமாக நீண்டி நின்றார் சிவபெருமான். உமையை ஒரு பாகமாக கொண்டவர். புலித்தோல் ஆடையினர். அதன் மேல் அரவினை கட்டியவர். பொன்னையின் சடையில் கங்கையை கொண்டவர். ஏழு உலகங்களையும் தன்னுள் கொண்டவர். நிலை பெற்று உயிர் பிழைக்கும் பொருட்டு குருலிங்க சங்க திருமேனி கொண்டு யாண்டும் சிவமாக தெரிபவர். அர்ஜுனனுக்கு அருள் புரிந்தவர் பழனப்பெருமான் இவரே என் தலைவர். விடையேறி வேண்டுலகம் திருப்பார் தாமே. விரிகதிரோன் சோற்றுத்துறையார் தாமே. புடைசூழ தேவர் குலத்தார் தாமே. பூந்துருத்தி நெய்தானம் மேயார் தாமே. அடையவே புனல் சூழ் ஐயற்றார் தாமே. அரக்கனையும் ஆற்றல் அழித்தார் தாமே. படையாய் பல்பூதமுடையார் தாமே. பழனம் நகரம் எம்பிரான் தானே. சிவபெருமான் இடபாகத்தில் ஏறி அனைத்தும் உலகங்களையும் செல்வார். கதிரோன் வழிபட்ட சோற்றுத்துறை மேய்பவர். விண்ணவர் புடைசூழ இருப்பவர். திரு சோற்றுத்துறை, திரு பூந்துருத்தி, திரு நெய்தானம், ஐயாறு ஆகிய தலங்களில் உறைபவர். ராவணனின் ஆற்றலை அழித்தவர். பூதகணங்களை தன் படைகளாக கொண்டு விளங்குபவர். இப்பிரான் பழனத்தில் வாழ்பவர். இவரே என் தலைவராவார். திருச்சிற்றம்பலம்.